சம்மா ஹாலிடேஸ் வந்தாச்சு நம்ம ஜிடி ஹாலிடேஸ் வந்தாச்சு ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்பர் 1 டிராவல் பிராண்ட் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் ஃப்ரீயா பஸ் விடுறோம் பெண்களுக்காக அப்படினு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க அடுத்து மாசம் மாசம் நாங்க 1000 ரூபாய் காசு கொடுக்கறோமே அப்படினு அதைய பெருமையா வேற சொல்லிகிட்டு இருக்காங்க இதெல்லாம் கொடுத்து என்ன प्रयोजनோ இங்க இவ்ளோ பெண்கள் இருக்கீங்க நீங்களே சொல்லுங்க பெண்கள் நம்ம நிம்மதியா இருக்கோமா குழந்தைங்க இருக்காங்க தைரியமா நம்மளால ஸ்கூலுக்கு அனுப்ப முடியுதா அவ்வளோ பயமா இருக்கு ஏன்னா அங்கேயும் சில மோசமான வாதியார்கள் குழந்தைங்களை அபியூஸ் பண்றாங்க காலேஜ்ல பாதுகாப்பு கிடையாது வேலை செய்யற இடத்துல பாதுகாப்பு கிடையாது பெண்கள் எங்கேயுமே நிதானமா ஒரு நிம்மதியா வெளியில நடக்க முடிய மாட்டேங்குது இன்னும் சொல்ல போனா நம்ம நாட்டுல வாழ்ற மாதிரியே இல்ல ஏதோ ஒரு காட்டுக்குள்ளார பயந்து பயந்து மிருகம் வந்து கட்சிருமா ஏதாவது பண்ணிருமா அப்படின்ற பயத்தோடய வாழ்ற தான் இருக்கு

எங்க அண்ணா இருக்காங்க நிஜமாவே நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்து அவசியம் நீங்க ஆட்சிக்கு வந்தே ஆகணும் பெண்களாக எங்க எல்லாருக்கும் நீங்க ஒரு பாதுகாப்பு கொடுத்தே ஆகணும் எங்களுடைய கடைசி ஹோப் நீங்க மட்டும்தான் தேங்க்யூ நாங்க கேக்குறோம் நீங்க நம்ம பெண்களுக்கு அப்பாவா எங்க இருந்து இதை காப்பி அடிச்சீங்க எங்க வெற்றி தலைவர் மாநாட்டில் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பெண்களையும் பார்த்து சொன்னாரு உங்க மகன் உங்க அண்ணன் உங்க தம்பி உங்க நண்பன் தோழனா நான் இருப்பேன்னு அதை பார்த்து தானே காப்பி அடிச்சிங்க யார் அந்த சார்னு இன்னும் கண்டே பிடிக்க முடியல அதில் இவர் அப்பாவா எங்களுக்காக எதையுமே செய்யாமல் அப்பான்னு சொல்கிறதுக்கு எப்படி மனசு வந்துச்சு சில கழக நிர்வாகிகள் தலைவர் முன்னால் பேச வேண்டும் என்று கேட்டபோது முதலில் பெண் நிர்வாகிகளை பேச வைங்கள் என்று உத்தரவிட்ட தலைவர் எங்களுடைய தலைவர் அடுப்பில் வேகும் அரிசிகள் அல்ல அகிலம் ஆளும் அரசிகள் எங்க சிங்க பெண்கள் இதோ மகளிர் நிர்வாகிகளில் சேலம் மத்திய மாவட்டத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் செல்வி என் நந்தினி பி அவர்கள் வருகிறார் வாங்கம்மா எல்லாருக்கும் வணக்கம் ஒரு பொண்ணா நம்ம தமிழ்நாட்டில் இப்ப நடக்கிற சில பிரச்சனைகளை என் பார்வையில நான் ஃபீல் பண்றதை இந்த மேடையில் பேசணும்னு நினைக்கிறேங்க சும்மா நார்மலாக ஆரம்பிப்போமா பிராக்டிக்கலா இப்போ இருக்கக்கூடிய திமுக ஆட்சி கிட்ட டைரக்டாவே ஒரு கேள்வி கேள்விக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அவங்க பண்றதை பார்த்துலாமா ஃப்ரீயா பஸ் விடுறோம் பெண்களுக்காக அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கிறாங்க அடுத்து மாசம் மாதம் நாங்கள் ஆயிரம் ரூபாய் காசு கொடுக்குறோமே அப்படின்னு அதையும் பெருமையாக வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க இதெல்லாம் கொடுத்து என்ன பிரயோஜனம் இங்கே இவ்வளோ பெண்கள் இருக்கீங்க நீங்களே சொல்லுங்க பெண்கள் நம்ம நிம்மதியாக இருக்கிறோமா பெண்கள் நிம்மதியாக இருக்கிறோமா அப்படின்ற இந்த கேள்வியை கேட்டால் இப்போ இருக்க திமுக ஆட்சி என்ன பதில் சொல்லுவாங்க இந்த கேள்விக்கு அவங்க கிட்ட பதில் இருக்கா ஃபர்ஸ்ட் எப்படிங்க நிம்மதியாக இருக்க முடியும் பாதுகாப்பே இல்லை பாதுகாப்பு இருந்தால் தானே நம்மளால நிம்மதியாக இருக்க முடியும் பயந்து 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 டெய்லியும் அவ்வளோ கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம் இது சரியா இருக்குமா இங்கே போனால் பாதுகாப்பாக இருப்போமா அவ்வளோ கேள்வியோட தான் நம்ம தின தினம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் காரணம் டாஸ்மாக் தெருவுக்கு தெரு டாஸ்மாக அவங்களே திறந்து வச்சுட்டு மாசம் மாதம் ஆயிரம் ரூபாய் காசையும் கொடுத்தா அந்த காசெல்லாம் எங்கே போய்கிட்டு இருக்குது இதெல்லாம் யாரு தான் கேட்குறது எவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்ல இது கூட பரவாயில்ல இப்போ வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க தைரியமாக நம்மளால ஸ்கூலுக்கு அனுப்ப முடியுதுதா அவ்வளோ பயமாக இருக்கு ஏன்னா அங்கேயும் சில மோசமான வாதியார்கள் குழந்தைங்களை அபியூஸ் பண்ணுறாங்க காலேஜ்ல பாதுகாப்பு கிடையாது வேலை செய்கிற இடத்துல பாதுகாப்பு கிடையாது பெண்கள் எங்கேயுமே நிதானமா ஒரு நிம்மதியா வெளியில நடக்க முடிய மாட்டேங்குது ஏதாவது ஆயிடுமான்ற பதட்டத்தோட எத்தனை நாளைக்கு நம்ம இப்படியே இருக்க முடியும் இன்னும் சொல்ல போனா நம்ம நாட்டுல வாழ்ற மாதிரியே இல்லை ஏதோ ஒரு காட்டுக்குள்ளார பயந்து பயந்து மிருகம் வந்து கட்சிருமா ஏதாவது பண்ணிடுமா அப்படின்ற பயத்தோடயே வாழ்ற மாதிரிதான் இருக்கு இவங்க வந்து பொறுப்பான அரசியல் பண்ணுவாங்கன்னு பார்த்தா ஏதோ பொம்மை அரசியலை பண்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க இது பத்தாததுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு நம்ம அன்புள்ள கனிமொழி அக்கா என்னமோ மற்றவங்க ஆட்சியில தான் வந்து இளம் விதவைகள் வந்து அதிகமாக இருக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க இப்ப எங்கடான அக்கா ஆளையே காணும் அக்கா கிட்ட டேரக்டா ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்டுக்கலாம் உங்க அண்ணா அதாவது உங்க அண்ணா இருக்காங்கல்ல அவங்க கிட்ட சொல்லி கொஞ்சம் இந்த பிரச்சனை எல்லாம் ஏதாவது சரி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க அப்படி ட்ரை பண்ணலையா விட்டுடுங்க ஃப்ரீயா விடுங்க எங்க அண்ணா இருக்காங்க நம்ம கஷ்டத்தையும் சரி பண்ணுவாங்க சரி பண்றதுக்காக இருபத்தி ஆறுல வெற்றி தலைவரா ஆட்சிக்கு வரப்போவது அண்ணா இது ஏதோ சும்மா ஸ்டேஜுக்காக அரசியல்காக சொல்லல நிஜமாவே நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்து அவசியம் நீங்க ஆட்சிக்கு வந்தே ஆகணும் பெண்களாக எங்க எல்லாருக்கும் நீங்க ஒரு பாதுகாப்பு கொடுத்தே ஆகணும் எங்களுடைய கடைசி ஹோப் நீங்க மட்டும்தான் வரவேண்டிய இடத்தில் வர வேண்டியவர்கள் வந்தால் எங்கள் பெண்களும் பாதுகாப்பாக வெளியே வருவார்கள் அந்த நாள் தொட்டுவிடும் தூரத்தில் காத்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி அடுத்து உறுப்பினர் சேர்க்கை அணியினுடைய மாநில இணை செயலாளர் வழக்குரைஞர் எஸ் என் யாஸ்மின் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன் நம்ம பொதுச் செயலாளருக்கும் பொருளாளருக்கும் மற்றும் மேடையில் இருக்கும் அனைத்து தலைமை கலை நிர்வாகிகளுக்கும் வணக்கம் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியமான பிரச்சனையே நம்ம பெண்கள் பிரச்சனை தான் அதில் அதில் இந்த திமுக கவர்மெண்ட்டு அக்கறையே காட்டுறதில்லைங்க அவங்க கவனம் எல்லாம் அவங்க அப்பா மேல இருக்குது இருக்கு நாங்கள் கேட்குறோம் நீங்கள் நம்ம பெண்களுக்கு அப்பாவா எங்கே இருந்து இதை காப்பி அடிச்சிங்க எங்கள் வெற்றி தலைவர் மாநாட்டில் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பெண்களையும் பார்த்து சொன்னாரு உங்கள் மகன் உங்க அண்ணன் உங்கள் தம்பி உங்கள் நண்பன் தோழனாக நான் இருப்பேன்னு அதை பார்த்து தானே காப்பி அடிச்சிங்க எங்கள் தலைவர் சொன்னதை நம்ம நாட்டு பெண்கள் எல்லாரும் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டோம் ஆனால் எங்களுக்காக எதையுமே செய்யாமல் அப்பான்னு சொல்கிறதுக்கு எப்படி மனசு வந்துச்சு யார் அந்த சார்னு இன்னும் கண்டே பிடிக்க முடியல அதெல்லாம் இவர் அப்பாவா தலைவரே எல்லாத்துக்கும் ஒரு நல்ல முடிவு உங்கள் கையில் தான் இருக்கு நம்ம நாட்டு பெண்கள் உங்கள் கூட தான் நிற்கிறோம் நீங்கள் ஆட்சிக்கு வரணும் அதுதான் எங்கள் ஆசை வாங்க தலைவரே வழிகாட்டுங்க உங்களுக்காக உழைக்க தயாராக இருக்கும் நன்றி வணக்கம் இதுதான் எங்களின் சிங்க பெண்கள் பேசாத பேச்சை பேசுவார்கள் கேட்காத காதுகளுக்கு கேட்கும் இதுவரை வராத மாற்றம் தமிழ் நிலப்பரப்பில் வரும் சம்ம ஹாலிடேஸ் வந்தாச்சு நம்ம ஜிபி ஹாலிடேஸ் வந்தாச்சு ஜிபி ஹாலிடேஸ் சவுத் இந்தியா நம்பர் ஒன் டிராவல் பிராண்ட் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்